ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சூப்பர் டேஸ்ட்டான ஸ்வீட் Vattayappam தான் செய்ய போகிறோம். நம்ம கடையில் போய் நிறைய ஸ்னாக்ஸ் வாங்குகிறோம். ஆனால் இது வந்து நமக்கு சாதாரணமாக இங்கே நமக்குலாம் கடையில் கிடைக்காது. நம்ம வீட்டில் செஞ்சால் மட்டும்தான் உண்டு. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது செய்யறதுக்காக பார்த்திங்கன்னா ரெண்டு டம்ளர் அளவுக்கு இல்லைன்னா ரெண்டு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துகிட்டு அரிசியை நல்லா கழுவிட்டு ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சிடலாம். இல்லை ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஊற வச்ச அரிசியை வந்து நம்ம வந்து இப்போ அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் போட்டு நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தேன். இந்த அளவுக்கு நான் கொஞ்சம் தண்ணியாக தான் அரைச்சிருக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரொம்ப கட்டியாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த அளவுக்கு நான் வந்து தண்ணியை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நைஸாகவே அரைச்சிருக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இதுலேருந்து ஒரு நாலு அஞ்சு கர ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லை ஒரு சின்ன குழிக்கரண்டியில் ஒரு நாலஞ்சு கரண்டி மாவை தனியாக எடுத்து கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை வந்து நம்ம வந்து கஞ்சி மாதிரி காய்ச்சி எடுக்க போகிறோம். இந்த கஞ்சி மாதிரி காய்ச்ச வேண்டாம் அப்படின்னா நம்ம சோறு மத்தியானம் உள்ள சாப்பாடு மீதி இருந்துச்சுன்னா சாப்பாடு போட்டு அரைச்சிட்டோம் அப்படின்னா இந்த இதை கட் பண்ணிடலாம். இந்த கஞ்சி காய்ச்சறதை வந்து கட் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி ஊற்றி காய்ச்சிறோம். இதை வந்துட்டு ஒரு இந்த கூழ் பதத்துக்கு நம்ம சாப்பாடு அரிசி வத்தல் கூழ் செய்வோம் பாருங்கள், அந்த மாதிரி கூழ் வடகத்துக்கெலாம் போடுறோம்ல, அந்த பதம் வர வரைக்கும் நம்ம இதை நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இது கூட உப்புலாம் எதுவும் தேவையில்லை. இப்போ இதை வந்து சும்மா இந்த மாதிரி கிண்டி ஒரு கட்டி பதம் வர வரைக்கும் கிண்டி எடுத்துக்கலாம். அடி பிடிக்காமல் ஓரளவுக்கு கட்டியாக வர வரைக்கும் கிண்டி எடுத்து நம்ம வந்து ஆற வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா எப்படி கட்டியாக ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். கேஸை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தான் நம்ம கிண்டணும், இல்லைன்னா டக்குன்னு அடி பிடிச்சிரும். ஆனால் டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும் பாருங்கள். நமக்கு இந்த அளவுக்கு நமக்கு கட்டியாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை எடுத்து நம்ம ஆற வச்சிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து நம்ம ஆற வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து அடுத்தது செய்யணும். ஏன்னா நம்ம இது கூட ஈஸ்ட்டு சேர்க்க போகிறோம். இது சூடாக இருக்கும்போது நம்ம ஈஸ்ட்டு சேர்த்தோம் அப்படின்னா ஈஸ்ட்டு வந்து வேலை செய்யாது. அதனால இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இது கூட வந்துட்டு தேங்காய் து தேங்காய் துருவி நான் சேர்க்குறேன். நீங்கள் வந்து தேங்காய் பால் ஊற்றி கூட செய்யலாம். இப்போ வந்து அளவு பார்த்திங்கன்னா ரெண்டு கப் அளவுக்கு நான் அரிசி எடுத்திருந்தேன். அதுக்கு வந்துட்டு ஒரு கப் அளவுக்கு தேங்காய் எடுத்துருக்கிறேன். அரை கப் அளவுக்கு சர்க்கரை போட்டிருக்கிறேன். இது நான் வந்து வெள்ளை சர்க்கரை சேர்த்துருக்கேன். இதை நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இதில் பார்த்திங்கன்னா தேங்காயோட அந்த ப்ரௌன் கலர் இல்லாமல் நல்லா வெள்ளை பாகத்தை மட்டும் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். ஏன்னா அந்த Vattayappam வந்து நமக்கு வந்து கலர் மாறி தெரியும், அதனால் மட்டும்தான். இப்போ வந்து இந்த அளவுக்கு தேங்காயும் நம்ம ஏற்கனவே இந்த கிண்டி வச்சுருந்த அந்த அந்த கூழையும் நம்ம போட்டு அரைச்சி நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவில் சேர்த்துக்கலாம்.
இந்த தேங்காய் சேர்த்து அரைக்கும் போது அது கூட வந்து ரெண்டு ஏலக்காயும் போட்டு நான் அரைச்சிருக்கிறேன். அதை வந்து நான் காட்ட மறந்துட்டேன். ஏலக்காயும் போட்டிருக்கிறேன். இப்போ இது கூட வந்து இந்த மாவு கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் அரை டீஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட்டும் சேர்த்துருக்கேன். இன்ஸ்டன்ட் ஈஸ்ட்டு. ஈஸ்ட்டு வந்து நம்ம கடையில் வாங்கும்போது பார்த்து வாங்கணும். ஏன்னா பழைய ஈஸ்ட்டாக இருந்ததுன்னா நமக்கு வந்து பொங்கி வராது. அதே மாதிரி ஈஸ்ட் எப்போ வாங்கினாலும் நல்லா ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரீசரில் வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு இருக்கும் ஈஸ்ட்டு. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நமக்கு ஒரு மணி நேரம் ஆயிருக்குது. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி பொங்கி வர ஆரம்பிச்சிது. கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் நான் வந்து இதை வேக வச்சு எடுத்துட்டேன். இது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி இருக்குது, பொங்கி மேலே வந்திருக்குது. இப்போ நம்ம ஒரு கரண்டி வச்சு கிண்டுறோம் அப்படின்னா நமக்கு கீழே போயிடும். ரொம்ப போட்டு நம்ம தோசை மாவு மிக்ஸ் பண்ணுற மாதிரி போட்டு அடி அடி அடிக்காமல் மெதுவாக இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டு நம்ம வந்து ஒரு தட்டில் நெய்யோ இல்லைன்னா தேங்காய் நெய்யோ தடவி நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வைக்கலாம். இன்றைக்கி நான் வந்து கொஞ்சம் அதிகமாக செய்கிறதுனால என்ன பண்ணியிருக்கேன்னா, நம்ம தட்டு இட்லியோட தட்டில் வந்து நான் ஊற்றிருக்கிறேன். அதுனா கொஞ்சம் நமக்கு ஆறு ஆறு இட்லி வந்து ஒன் இட்லி ஆறு இட்லி வந்து ஒன்றா ஊற்றலாம் இந்த தட்டில், தட்டு இட்லி. அதில் வந்து Vattayappam நான் ஊற்றுறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு இருக்கும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கீழே போயிடும் மாவு. இதில் நம்ம எந்த பாத்திரத்தில் ஊத் ஊற்றி அவிக்கிறோமோ அந்த தட்டில் வந்துட்டு அரை தட்டு அளவுக்கு நமக்கு மாவு ஊற்றினா போதும். ஏன்னா இது நமக்கு பொங்கி வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம நல்லா அகலமான தட்டில் ஊற்றி இட்லி பாத்திரத்தில் வச்சோன்னா நல்ல எல்லா பக்கமும் ஈவனாக ஒரே மாதிரி பொங்கி நல்ல உயரமாக வரும். நம்ம இந்த சின்ன தட்டில் ஊற்றுறதுனால நடுவில் கொஞ்சம் பொங்கி ஓரங்களில் கொஞ்சம் இந்த கேக்கு வேகிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் நடுவில் கொஞ்சம் புஷ்ஷுன்னு வரும். அது பரவாயில்ல, நம்ம வீட்டுக்கு தான் செய்கிறோம். ஆனால் நம்ம எப்போவுமே இட்லி தட்டில் ஊற்றி வேக வச்சோம் அப்படின்னா நமக்கு நல்ல பெரிய தட்டில் ஊற்றி வேக வச்சோம்னா நமக்கு நல்லா கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து ஆறு தட்டில் ஊற்றிட்டேன். இதை வந்து குக்கரில் வச்சு தான் நான் வேக வைக்க போகிறேன். குக்கருக்கு குக்கருக்கு வந்து வெயிட் போட வேண்டாம், விசில் போட வேண்டாம். குக்கருக்குள்ளே வச்சு ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் நமக்கு வேக வச்சு எடுத்தோம்னா சூப்பரான Vattayappam நமக்கு ரெடி ஆயிரும். இன்னும் கொஞ்சம் மாவு இருந்ததை வந்து நான் ஒரு தட்டில், அகலமான தட்டில் ஊற்றிட்டு வேக வச்சு எடுத்துட்டேன். பார்த்திங்கன்னா எவ்வளோ சூப்பராக வந்திருக்கும் பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து இந்த அகலமான தட்டில் இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சது எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இங்கே எங்களுக்கெல்லாம் வந்து ஈஸ்டர் டைமில் வந்து இது செய்வாங்க. இன்றைக்கி நான் வந்து சும்மா வீட்டில் சாயங்காலத்துக்கு செய்யலாம் அப்படின்னு தான் நான் செஞ்சுருக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். Thanks for வாட்சிங்.